தூக்கம் பத்தி நாலு பேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க.
ஆ தூ ஆ ஆ தூக்கம் தூக்கம்ன்ற ஒரு தலைப்புல வந்திருக்கோம். ஆமா
ஆ தலைப்புல அனுப்பிச்சிருந்தீங்க.
ஆமா.
அதுல எனக்கு வந்து ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, ஒரு கிளாரிட்டி தெரியல.
ஆ சரிங்க ஐயா. உங்களுக்கு ஆ ஆ ஆ
அதாவது விழிப்பு நிலை,
ஆ
கனவு நிலை
ஆமாங்க ஐயா. ஆ
அண்ட் தூக்கம், இந்த மூணுல
ஆ
பிளக்சுவேஷன் இருந்துட்டே இருக்கு. அதாவது வாதம் பித்தம் கபம்ன்றதுனால பிளக்சுவேஷன் வந்துட்டே இருக்கு.
எதுங்க ஐயா? புரியலங்க ஐயா.
இந்த வாதம் பித்தம் கபம்ல பித்தம் வாதம் கபம்
ஆ சிலேத்தம்னு சொல்லுவாங்க. ஆ,
சிலேத்துமம், அந்த மூன்று நாடிகள்ல வந்து பிளக்சுவேஷன் இருந்துகிட்டே இருக்கு.
வாதம். ஆ ஆ ஆ
அந்த பிளக்சுவேஷன்னாலதான் நம்ம பாடி பாடியினுடைய மூமெண்ட் இருந்துன்னு இருக்கு.
ஆமாங்க ஐயா. ஆமாம் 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 ஆமாம்.
இந்த மூமெண்ட் அரெஸ்ட் பண்ணி நம்ம வெறும் அருள்நிலைக்கு போறதுக்கு
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஈஸியான வழி என்ன அப்படின்றது எனக்கு புரிஞ்சுக்க முடியல. அதாவது நீங்க சொல்லியிருக்கீங்க, இரண்டு பூதங்களுக்கு மூன்று பூதங்களுக்கு குற்றமானது, இரண்டு பூதங்கள் பரிதில்லைன்னு.
ஆ ஆமாங்க ஐயா. ஆமாம். ஆமாங்க ஐயா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது மண்ணும் சின்னம் சரியான பூதங்கள் ஆகாயமும்
ஆ ஆமாங்க ஐயா.
அதுல வந்து ஸ்டெடி ஸ்டேட்ல இருக்கும்.
ஆ ஆ ஆ
பட் இந்த மூணு பூதத்தினாலதான் நமக்கு பிளக்சுவேஷன் வந்துருக்கு. இந்த மூணு பூதத்தினாலதான் நமக்கு இந்த மூமெண்ட் இருக்கு.
ஆ ஆ
இந்த மூமெண்ட் கடக்கிறதுக்கு என்ன வழி?
ஆ ஆ
இந்த அருள்நிலையை நிலை நிலை பெறுவதற்கு என்ன வழி?
ஆ
ஒரு ஒரு வழியை நீங்க தெளிவாக கூறினால் நன்றாக இருக்கும்.
ஆ வாங்க, நாம ரெண்டு பேரும் போய் வடலூருக்கு போயிட்டு ஐயா கிட்ட கேட்டு வந்துடலாம். ரெண்டு பேர் என்ன நீங்க?
ஐயா கிட்ட கேட்கறதுக்கு இன்னைக்கு உருவில் இருக்கின்ற உங்களிடம் கேட்கறது தான் மிக சிறந்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல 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 இப்போ நீங்க வந்து தெரியலன்னு ஓப்பனா சொல்லிட்டீங்க. சிற்றடியேன்னு சொல்லல, மனசுக்குள்ள வச்சிட்டு இருக்கேன். அதான் அது ஒண்ணுதான் வித்தியாசம்.
ஆமா,
அதனால ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வந்து வடலூருக்கு போயிட்டு வள்ளல் பெருமான்கிட்ட கேட்போம். அவரை பார்க்க முடியாது, அதுதான் பிரச்சனை.
அதான் பார்க்கக்கூடிய உங்களை கேட்கிறேன். மனித உருவில் இருக்கக்கூடிய உங்களை கேட்கிறேன். அதுல பார்க்க முடியாதுன்றதுனால்தான் சிற்சபையை பற்றி விளக்கம் உங்களுக்கு கேட்கிறேன்.
இது உங்களுக்கு உங்களுக்குள்ள இருக்காரு வள்ளலார், உங்களுக்குள்ள இருக்காரு.
ஆஹ் அவர்தான் நமக்குள்ள இருக்காரு.
ஆமா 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 ஆமா.
அந்த நிலையை அடையிறது,
ஆ
அதாவது இந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி அரெஸ்ட் பண்றது,
எதை அரெஸ்ட் பண்றது? மூணுத்தையுமா?
இந்த பழுதானவைகளை மூன்று பூதங்களை எப்படி தவிர்ப்பது, மாயை இன்ஃபேக்ட் மாயை தவிர்ப்பது எப்படி என்றதுதான் எனக்கு.
ஆமா.
மாயை கடந்து செல்வது எப்படி?
இதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா, இப்போ இறைவன் நமக்குள்ளதான் இருக்காரு,
ஆமா சார்,
அதே மாதிரி எல்லா உயிருக்குள்ளவும் இருக்காரு.
ஆமா.
இப்ப இறைவன் நமக்குள்ள இருக்காருன்னா ஏன் இருக்காருன்னா அவர் தான் வாழ வந்திருக்கார். அது அதுதான் வந்து சுத்த சன்மார்க்கம் சொல்ற ஒரு உண்மையான இது நமக்கு புதுசா தெரியுது. இது வந்து இதுவரையில எந்த சமய மத மார்க்க யோகம் எதுவுமே சொல்லல இவங்க.
ஆமா
அதுக்கு ஏன்னா அந்த ஒரு பரிணாமம் அகப்பரிணாமம் வந்து முழுமை அடையாத காரணத்தினால இறைவனே தெரிவிக்கல. ஆக இறைவன் தான் இங்க வாழ வந்திருக்கார், இவனாய் இருந்து இவனாய் இருந்து வாழ வந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு உண்மையை வந்து நமக்கு யாரும் வந்து வெளிப்படையா சொல்லல.
ஆமா
சொல்லியிருக்கலாம், நம்ம தமிழகத்து ஞானிகள் வந்து சொல்லியிருக்கலாம். ஆனா வந்து அவர்தான் இவனாய் இருந்து வாழ வந்திருக்காரு ஒழிய இவன் இவன் என்று ஒரு தனி இல்லை, இவன் என்று வேறு ஒன்று தனி இல்லை, தனிநபர் இல்லை.
ஆமா ஆமா தனி நபர் இல்லை. ஆமா
அப்படி இருக்கும்போது அவர் தான் இங்க வாழ வந்திருக்காரு.
ஆ ஆ
எப்படி வந்திருக்கிறாருன்னா அதுதான் இயல்பு. உருவம், அருவுருவம், உருவம், இந்த மூன்று நிலையோட தான் வாழ முடியும்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அருவ நிலையில தான் நம்முடைய மூலம். அந்த கருவறை மூலஸ்தானம் சொல்றீங்களா, கோயிலுக்கு போனா மூலஸ்தானம், மூலவர், கருவறை அப்படிலாம் சொல்றோம் இல்லைங்களா?
ஆ ஆமா ஆ ஆமா ஆ அதான் அருவம்.
அந்த அந்த இடம் வந்துதான் நமக்கு காரண சரீரமா இருக்கு.
ஆ ஆமா.
நம்ம காரண சரீரம் தான் இறைவனுக்கு வந்து ஞான தேகமா இருக்கு.
ஓ, இது ஞான தேகம்.
நம்முடைய ஆமா நம்முடைய காரண சரீரம் தான் இறைவன் வசத்துல அவருக்கு வந்து ஞான தேகமா இருக்கு.
ஆமா ஆமா, ஞான தேகமா இருக்கு.
ஆமா, அடு அது அருவ நிலை. அவரும் அருவ நிலையில வந்து அனுபவம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது,
ஆ ஆ
அது இயற்கையா இருக்கிறது. அதனால அந்த அருவ நிலையிலிருந்து உருவ நிலைக்கு வெளிப்படணும்.
ஆமா.
அது உருவம்ன்றது ஒரு தோற்றம், உள்ளிருக்கின்ற ஒன்று புறத்தில் வந்து தோற்றுகின்ற விளக்குகின்ற ஒரு நிலை.
ஆ
விலங்கு நிலைன்னு ஒண்ணு இல்லைன்னா உண்மை இருந்தோ இல்லாது இருக்கிறதோ ஒண்ணுதான்றாரு சுவாமி சரவணானந்த அவர்கள்.
ஆமா ஆமா
இந்த பிரபஞ்சம் ஏன் தோன்றுச்சு? தோன்றாமலே இருந்திருக்கலாமே. தோன்றதுனால்தான் உயிர்கள் தோன்றுச்சு. உயிர்கள் தோன்றாமலே இருந்திருக்கலாமே. இறைவன் என்னை படைக்கலாமே இருந்திருக்கலாமே. நான் ஏன் பிறக்கணும், நான் ஏன் இறக்கணும், எனக்கு ஏன் இந்த இன்ப துன்ப வாழ்க்கை அப்படின்லாம் நம்ம நம்ம பிரச்சனை நம்ம பிரச்சனை நம்ம தலைவிதி நம்ம ஹெட்டேக்கு நம்ம ஃபேட் எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அது எல்லாம் அந்த ஒன்றான மெய்ப்பொருளுடையதுதான் மொத்தமே. அவர் தான் சிக்கல்ல இருக்கார். எங்க ஊர்ல ஒருத்தருக்கு பேர் சிக்கல் சிங்காரம்னு பேரு, அது மாதிரி வச்சிருவாங்க பேரு. உண்மையில இறைவன் தான் சிக்கல் சிங்காரம், அவர் தான் இங்க சிக்கிக்கிட்டு இருக்கார், நாம இல்ல.
ஆமா.
அது புறத்துல அவர் தனியாவும் இருக்காரு. ஆனா தனியா இருக்கிற எதனாலும் பாதிக்கப்படாத அருவ நிலையில் இருக்கிற அந்த ஆண்டவருக்கு அந்த இடத்துல அனுபவம் இல்லை. அதனால அவர் வந்து தன்னைத்தானே அனுபவிக்கிறதுக்காக தானே ஒரு ஜீவனா இங்க அந்த வாழ்வு நிலைன்றது அகண்ட வெளியில மூலஸ்தானத்துல வாழ்வு கிடையாது.
ஆமா. உருவத்தில் வந்தார். ஆ ஆ ஆ
அது ஒரு இயற்கையா இருக்கிற ஒன்று. அதை ஏன் எதுக்கு எப்படின்னு நம்ம இந்த பக்கத்துல இருந்து அதை டிஸ்கஸ் பண்ணவே முடியாது.
ஆ
அந்த பக்கம் நாம எப்ப போறோமோ அப்ப வந்து சந்தேகம் கேள்வி எதுவுமே எழாது.
ஆ
ஆகையினால அவர் அந்த அருவ நிலையிலிருந்து உருவ நிலைக்கு வரும்போது தான் இந்த பிரபஞ்சம் உதிக்குது.
ஆமா.
ஆனா இப்படி உதி இப்படி உதித்தாலுமே அங்க வந்து அனுபவம் கிடையாது.
ஆ
ஏன்னா இந்த புறத்தில் தோற்றுகின்ற அந்த ஒன்றுக்கு வந்து உணர்வு நிலையில இருக்காது.
ஆ
அது அது வெறும் தோற்றம் மாத்திரமே.
ஆ ஆ
அப்போ உள்ளீடா இருக்கிறது அருவ நிலை, வெளியில இருக்கிறது உருவ நிலை. பிரபஞ்சம் தோன்றுச்சு. இப்போ அனுபவம் அப்படின்னா அதுக்கு இன்னொருத்தர் வரணும், இன்னொருத்தருன்றது கிடையாது. அவருடைய சாம்ராஜ்யத்துல அவரே ஒரு உணர்வு நிலைக்கு வரார்.
ஆ
அந்த உணர்வு தான் அருவுருவ நிலையில இருக்கு. நடுவுல நடுவுல அந்த நடுவுல ஆமா, அந்த அருவுருவ நிலை தான் சுக்கும தேகம், ஆவி உடம்பு, உயிர் உடம்பு, அதுதான் நாம.
உணர்வு நிலை தான் அருவுருவ நிலை. ஆமா
அப்போ இந்த நடுவுல இருக்கிற நம்ம தான் இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. இறைவனுக்கும் சரி பிரபஞ்சத்துக்கும் சரி. ஆனா அது ஒரு புள்ளி, அணு புள்ளி தான்.
ஆமா.
அந்த அணு புள்ளியிலிருந்து ஆண்டவர் அருவுருவ நிலையில வெளிப்படும் போதுதான் முன்னாடி சொன்ன அருவ நிலையையும் வெளியில இருக்கிற உருவ நிலையை இணைக்கிறது இதனால்தான் முடியும். இப்ப முதல்ல அருவ, ஆமா, இதுதான் இணைப்பு பாலம், அனகப்பாலம்.
லிங்கிங் பாயிண்ட், இணைப்பு பாலம்.
ஆமா, அரு அருவ நிலை ஆல்ரெடி இருக்கு, பிரபஞ்சம் தோன்றுச்சு உருவ நிலை.
ஆமா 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 சார்.
ஆனா இப்போ இப்பவும் அனுபவம் இறைவனுக்கு அனுபவ வாழ்வு கிடைக்காது.
ஆமா சார்.
ஆமா சார்.
அதாவது வாழ்வு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது இறைவனுக்கு தேவைப்படுது. அந்த அன்பு இருப்புக்கு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று தேவைப்படுது. அந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்கு நம்ம பொறுத்தவரையில சுருக்கமா நம்ம பாஷையில சொல்லணும்னா நாம தான் பலிகடாவா மாறிட்டோம்.
ஆமா சார். ஆ ஆ ஆ ஆ
இது வந்து ஒரு
கிளாரிட்டி இருக்கு சார், கிளாரிட்டி இருக்கு சார்.
சொல்றாங்கல்ல, அவன் இதுக்கு நீ இவன் பலிகடாவா மாறிட்டோம்னு சொல்றோம் இல்லைங்களா?
ஆமா சார், ஆமா சார்,
அது ஒரு நாம சகஜமா சொல்றோம் இல்லைங்களா?
ஆமா சார், ஆமா சார்.
இறை இறைவன் வாழ வர்றதுக்கு நாம பலிகடாவா மாறிட்டோம் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
நல்ல விளக்கம். ஆ ஆமா சார், ஆமா சார்.
ஏன்னா இறைவன் வாழ வர்றார், ரைட் போட்டோம், வர்றவரு அவர் பாட்டுக்கு இருக்க வேண்டியதானே.
ஆமா.
இப்ப லட்டு நான் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்துட்டேன். ஓர் அறிவு ஜீவனா இருந்தா ஒன்னும் தெரியல, ரெண்டு அறிவு மூணு அறிவு வரும்போது எறும்பா இருந்து சர்க்கரைய லட்டோ மைசூர் பக்கம் போட்டா ஒரு இன்பம் ஏற்படுத்திருக்கு அனுபவத்துல.
ஆ ஆமா ஆமா.
இப்போ எறும்பு வந்து ஒரு நீங்க ஒரு திருப்பதி லட்டு செஞ்சுட்டீங்க, கீழே போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு நூறு எறும்பு அதை சாப்பிட்டு இருக்கும்.
ஆ ஆமா சார்,
நீங்க அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு ஒரு மயக்க நிலையிலேயே இருக்கும்,
ஆமா சார், ஆமா சார்.
அசையாம. காரணம் என்னன்னா அது ஒரு போதை.
ஆ
அந்த ஒரு இன்பம் வந்து நம்ம கூட அனுபவிக்க முடியாதான்.
ஆ
அவ்வளவு அந்த அளவுக்கு அது வந்து எஃபெக்டிவா இருக்கும் அந்த தேனி அது.
அனுபவமே போதை.
ஆமா, இப்போ சொல்லுவா, நீ இந்து என்னடா பிரயோஜனம், நீ இந்து என்னடா பிரயோஜனம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா?
ஆ ஆ ஆமா சார்,
இப்ப அந்த எறும்பு அந்த இன்பத்தை அனுபவிக்குது இல்லைங்களா?
ஆமா சார்.
இப்பதான் அந்த அன்பு தத்துவத்துக்கு பயன்பாடுக்கே வருது.
ஆ ஆ ஆ
அந்த அணு அந்த அந்த இருப்பு, கடவுள் இருப்பு எங்க பயன்பாட்டுக்கு வருதுன்னா அந்த எறும்பின் நாக்கில தான் அது பயன்பாட்டுக்கு வர்றாரு.
அப்பதான் எக்ஸ்போஸ் ஆகுது. ஆ ஆ ஆ ஆ அருமை அருமை அருமை.
அப்பதான் ஒரு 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 பிறவியா அப்படியே டெவலப் ஆயிட்டு இன்னைக்கு நாம அந்த அன்னைக்கு எறும்பா இருந்தோம், இன்னைக்கு என்ன பண்றோம், ஆனா விஜயகாந்த் படம் சூப்பரா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்காம்பா, போய் பார்க்கலாம்பா, எப்பா டிக்கெட் புக் பண்ணுவா, இருநூறு ரூபாய் எப்பா டிக்கெட்டை, பரவாயில்லப்பா முந்நூறு ரூபாய் பிளாக்ல வாங்கிக்கா, பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ரெண்டரை மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஒண்ணு இல்லை, லட்டு சாப்பிடல, இசை எதுவும் கேட்கல, ஆனா அங்க ஆனந்தமா இருக்கு.
ஆ
ரெண்டரை மணி நேரம் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு சுகம் இருக்கு.
ஆ
எப்படி? அதுதான் கரண சுகம், மனம்.
கரண சுகம். ஆ கரணம், கரணத்தினால வர சுகம்.
ஆஹ் அந்த மனதான இது வந்து நாக்கு இன்பம் ஸ்பரிச இன்பத்தை விட ரொம்ப மேன்மையானது இந்த கரண சுகம், உயர்ந்தது.
ஆ சுகம். ஆ ஆ ஆ
இது இந்த நிலைக்கு மனித பிறவியில தான் நமக்கு அது இது ஆகுது. இப்போ இதுல வர்ற சுகத்தை அனுபவிக்கிறது நம்ம விஜயகாந்த் படம் பாக்குறோம், இல்ல விஜய் படம் பாக்குறோம், இல்ல விக்ரம் படம் பாக்குறோம், அருமையா ரெண்டரை மணி நேரம் சுகமா இருந்ததுன்னா அந்த சுகத்தை அனுபவிக்கும் பொழுதுதான் இறைவனுக்கு வாழ்வுல இறைவன் இருப்புக்கு இப்பதான் பிரயோஜனம் வருது.
ஆ ஆ
அப்ப அவர் ஆனா அந்த பிரயோஜனத்தை வந்து அந்த ஜீவனா இருக்கிறார் இல்லைங்களா, அந்த நிலையில தன்னை தானே மறைச்சுக்கிறார்.
ஆ
எப்பன்னா கடைசி தருணம் வரையில அதை மறைச்சுதான் இருக்கிறார்.
ஆ
அப்ப அதுக்கு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அது இன்னொரு நாளைக்கு பார்ப்போங்க. இப்போ ரைட்டு, எல்லாம் ரைட்டு.
ஆ
அப்போ நம்ம வந்து விஜயகாந்த் படம் பார்த்துட்டோம், ரெண்டரை மணி ஆனந்தமா இருக்கு, பைக்கில் வந்துட்டே இருக்கோம், எதிர ஒரு கார்ல வந்து மோதிச்சு,
ஆ ஆ
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, காலு காலில் பயங்கர அடி நசுங்கி போச்சு.
ஆ ஆ
இப்போ துடிக்கிறேன்னு
ஆ
இன்பமா இருக்கும்போது நம்ம கேட்கல ஏன் எதுக்கு எப்படின்னு.
ஆமா
இப்ப நான் இப்ப வலி தாங்க முடியலையே, இறைவன் இறைவன் வாழ வந்துட்டாரு ரைட்டு,
ஆமா துன்பம். ஆமா.
அது வாழ இல்லை. இப்ப நான் துடிக்கிறேன், இப்பதான் எனக்கு நான் யோசனை பண்றேன், ஏன் என்ன ஏன் துன்பப்படுத்துறேன்ட்டு.
ஆ ஆ
ஒருத்தன் அடிச்ச பலான்னு அடிச்ச எனக்கு ஏன் வலிக்குது சொல்லுங்க?
அந்த பெயின் வந்து பாடி பெயின் ரியலைஸ் பண்றோம்.
அதை இல்ல, அது உடம்பு.
உயிர் சுகம்.
இப்ப உடம்புன்றது ஒரு ஜடப்பொருள்.
ஆமா சார்.
அதுல வந்து ஒருத்தன் வந்து பெரிய ஈட்டில வச்சு குத்துறான், அது மண்கூறு பஞ்சபூதத்தால் ஆனது.
ஆமா,
உங்க இதுல உண அதுக்கு எதுக்கான உணர்வு இருக்கா? இப்ப இதயத்துக்கு உணர்வு இருக்கா? எலும்புக்கு உணர்வு இருக்கா? சதைக்கு உணர்வு இருக்கா? எதுக்குமே உணர்வு கிடையாது.
உணர்வு இல்ல.
ஆனா எனக்கு வலிக்குதே, ஏன் வலிக்குது? என்னுடைய உணர்வுல அது ஒரு சூழ்நிலை, உடம்புன்றதே ஒரு சூழ்நிலை, ஏன் எனக்கு வலிக்குது?
வலிக்கிறதுக்கு காரணம் தெரியல சார்.
இப்ப நீங்க உங்க கையில இப்ப வந்து இது அடையாறு ஸ்வீட்டு கிட்ட கொடுக்குறேன், ரொம்ப அற்புதம், நெய்யிலேயே சுட்ட ஸ்வீட்டு,
ஆமா,
நாக்கில் வச்சா என்ன ஆகுது?
அதான் உணர்வாயிடுது,
இல்ல நாக்கில் வச்சா உங்களுக்கு என்ன ஆகுறது? சாப்பிட்டு அது கரைஞ்சு போகுது, அது கரைஞ்சு போறது விடுங்க, அது கரைஞ்சுதான் போகும்.
கரைஞ்சு போகுது, கரைஞ்சு போகுது. ஸ்வீட்டா ஃபீல் பண்றோம்,
அது ஸ்வீட்டை ஃபீல் பண்றீங்க, காரமா ஃபீல் பண்றீங்க, புளி, உங்களுக்கு என்ன ஆகுது? அது என்ன ஒரு ரியாக்ஷன் ஆகுது?
ஒரு ஆனந்தம்.
ஆஹ் அந்த ஆனந்தம் நீங்க வந்து ஒரு ஒரு லட்டு சாப்பிடுறீங்க, அது அதனுடைய தன்மை இனிப்பு, அதை நீங்க அறிய வேண்டித்தன, அறி அறிந்த அளவே நின்ற வேண்டித்தன.
ஆ ஆ ஆ ஆமா,
அது ஏன் உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்துது?
அந்த உணர்வே ஒரு ஆனந்தம்.
இப்ப A square plus B square equal to என்னன்னா மேத்ஸ் மாஸ்டர் அது ஈக்குவேஷன் சொல்றாரு, நீங்க அறியறீங்க.
ஆமா
அதே மாதிரி அந்த ஸ்வீட் சாப்பிட்றீங்க, அது அந்த இந்த தன்மையில இருக்குன்னு அறிஞ்சிக்கிறீங்க.
ஆமா,
ஆனா உங்களுக்கு ஒரு சுகம் ஏன் ஏற்படுதுன்னு கேக்குறேன்.
சுவை
அதுதான் இறைவனுடைய லீலை.
அந்த
அதுதான் இறைவனுடைய லீலை.
லீலை, இறை லீலை.
ஆஹ் லீலைன்னா திரு நடனத்தினாலே அது விளைவது. அது பெரிய ப்ராசஸ் பண்ணிட்டு தான் நமக்கு அந்த மாதிரி சுகத்தை விளைவிக்கிறார். ஏன்னா லட்டுக்கு அறிவு இருக்குங்களா?
இல்ல சார்,
அப்ப லட்டுக்கு அறிவு இல்லாத போது அதனுடைய தன்மைக்கு அந்த இடத்துல அறிவு கிடையாது.
அறிவு இருக்க இருக்கிறதுக்கு நியாயம் இல்லை,
ஆமா. அறிவற்ற ஒரு பொருள் அறிவே வடிவான அந்த சித்து என்கின்ற உயிருக்கு உணர்வுக்கு எப்படி ஆனந்தத்தை கொடுக்க முடியும்?
முடியாது. இறை லீலை தான்.
அதான் இறைவனுடைய திருநடனம்ன்றது. ஒண்ணுமில்லாத ஒன்ன வந்து நமக்கு வந்து இன்பமா அனுபவப்படுத்துறார். அவர் அனுபவப்படுத்தலைன்னா அது அனுபவமாகாது. சரி, அது வேற விடுங்க, அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்னு, அதை வச்சா எனக்கு ஏன் சுகமா இருக்குது? ஒருத்தன் பலார்னு கன்னத்துல அரைஞ்சாலும் முதுகுல கத்தில குத்தாலும் எனக்கு ஏன் வலிக்குது?
படிக்குது.
ஏன் வலிக்குது?
அதே சின்ன சின்ன இதுதான்.
ஒரே ஒரு காரணம் தான்.
ஆ
அந்த உணர்வு என்பது நான் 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 என்ற வண்ணத்தில் விளங்குகின்றது. அந்த உணர்வு சர்வ சதா காலமும் ஒவ்வொரு நொடியும் நான் நான் என்ற வண்ணத்தில், இது கூட வார்த்தை தான், அது விளங்குகின்ற வண்ணம் வந்து நான் என்ற ஒரு வண்ணத்துல, அதுதான் செல்ஃப்.
ஆ செல்ஃப்.
அந்த சுயம், அந்த சுயத்தை வந்து நம்மால விளங்கல.
ஆ ஆ
அது ஒவ்வொரு வினாடி அது விளங்குவதற்கு அந்த சத்து பொருள் தான் அந்த சித்தாகி ஒவ்வொரு சுடராகி அது வான் சுடர் அருட்சுடராகி ஒவ்வொரு வினாடியும் வந்து அதுக்கான ஒரு சுடரை அது பரப்பிக்கிட்டு இருக்கு உள்ளுக்குள்ள இருந்தே. நான் நான் நான், அது ஒரு உணர்வு சுடர்.
ஆ
அது வந்து தொடர் நிகழ்ச்சி.
ஆ
இப்போ ஒரு வினாடிய வந்து மைக்ரோ செகண்ட்ன்றாங்க விஞ்ஞானத்துல,
ஆமா
பத்து லட்சமா பிரிக்கிறாங்க.
ஆ
அந்த மைன்யூட் பீரியட்ல கூட அது வந்து அந்த உணர்வு சுடரானது தான் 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 என்ற ஒரு நிலையிலிருந்து வெளிப்பட்டு வெளியில வரும்போது, நம்ம உணர்வுக்கு வரும்போது அதுவே நான் நான் என்ற வண்ணத்தில் விளங்குகிறது.
ஆ ஆ
அதனால் அடிச்சா நமக்கு வலிக்குது.
ஆ
ஆனா உண்மையில அந்த வலியை ஏற்றுக்கொள்வது அந்த நான் என்ற வண்ணமுடைய அந்த ஜீவன், அந்த ஜீவன் இறைவனே.
அருமை அருமை அருமை.
அந்த ஜீவன் அந்த ஜீவன் தான் இறைவன். அது அப்போ எனக்கு வலிக்குது எனக்கு வலிக்குதுன்னா அந்த எனக்கு வலிக்குன்னு சொல்றதே அந்த மெய்ப்பொருள் தான், வேற ஒண்ணும் கிடையாது.
அதான் அதுவே அதனுடைய.
ரோகத்துக்கு தனக்கு அளிக்கின்றது.
ஆமா ஆமா. ஆக இந்த ஒரு அவுட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் முடிச்ச பிறகுதான் அது மேல்நிலை கொண்டு போய் எத்தனை கோடி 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 யுகம் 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 ஆனாலும் அழியாத இயற்கை இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அது தந்து விடுகிறது. அந்த ஆனந்தம் வினாடிக்கு வினாடி புத்தம் புதியதாகவே விளங்கும். அது எக்காலத்துக்கும் அது வந்து ஸ்டாப் ஆகாது. இந்த இது இந்த ஒரு இதுதான் அருவுருவ நிலையில அது வெளிப்படுது.
ஆமா. ஓ, ஆ, ஆ, சரி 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 சரி.
இந்த ஒரு அனுபவங்கள்லாம் வெளிப்படுறதுக்குன்னு இதுக்கு நம்ம வேர்ல்ட்லி எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு தேவைப்படுது. இது மூலமா தான் அதை வந்து உள்ள இருக்கிறத வந்து நம்முடைய அக மெய்ப்பொருளை நாம உணர முடியறதுக்காகத்தான் இந்த பிசிக்கல் பாடியில வர வச்சு நமக்கு வந்து மூன்று மாயா நிலைகளை கொடுக்கிறார்.
உலக அனுபவம். ஆ ஆ
அதுதான் விழிப்பு, கனவு, உறக்கம்.
ஆ ஆ
இந்த மூன்று நிலைகளையும் நம்ம வந்து கடக்கணும்னா அதுக்கு முதல்ல வந்து தயவு பணி.
ஆ.
எல்லா உயிருக்குள்ளவும் அந்த இறைவன் இருக்கிறார்ன்றத உணர்ந்தோம்னா அதை வந்து எல்லா உயிருக்கும் ஏதான ஒரு வகையில அன்றாட ஏதாவது ஒரு வகையில நம்ம வந்து அறிவிளக்க பண்ணி உயிர் விளக்கு பண்ணி செய்தால் ஒழிய நாம வந்து அந்த அன்பு தத்துவத்தை உணர முடியாது.
அந்த உணவு. ஆ,
ஏன்னா அனைத்தும் சேர்ந்து ஒன்றுதான். இந்த பிரபஞ்சம் முழுத்துல எல்லாருமே சேர்ந்து ஒரே குடும்பம், ஒரே குடும்பம்.
ஒரே ரீதி. ஆமா. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
ஆஹ் ஆக ஒரே குடும்பம் சொல்றது கூட அது ஒரு அவ்வளவு சரியானது இல்லை. ஒருத்தர் தான் ஒரே, ஆமா, ஏ ஒன்னஸ்.
ஒரே பாடி, ஒன் பாடி,
அதாவது அந்த ஒன்னஸ் தான் புறநிலையில வரும்போது அநேகமாக இருக்குது.
ஏகம்.
அதனால்தான் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
வாழ்க.
அநேகன் வரும்போது ஆடே வாழ்க, மாடே வாழ்க, கோழியே வாழ்க.
ஆமா சார்.
அதனால்தான் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கின்றார்.
ஆ
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஏகன் வாழ்க, அநேகன் போது ஆடு வாழ்க, மாடு வாழ்க, எல்லோரும் வாழ்க வாழ்க வாழ்க, எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. ஏன்னா எல்லா உயிர்களாகவும் இருப்பது அந்த இறைவன் தான். ஆக இந்த ஆக ஆமா, பிற உயிருக்காக நாம இன்னைக்கு என்ன செஞ்சோம், அங்கதான் வந்து இறைவன் வந்து வெளிப்படுவார்.
அதனால சேவை செய்யுங்கள், சேவை செய்யுங்கள்.
அதனால்தான் யாரே என்னினும் இறங்குகின்றார்க்கு சிறை அளிக்கும் சிதம்பர சிவமே. அந்த ஒரு நிலை வந்து வள்ளலார் மூலம்தான் ஆண்டவர் வெளிப்படுத்துறார். இரக்கம் இரக்கம் இரக்கமும் இரக்கம் தன்னையும் என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாக வருவித்த இறைவா. இரக்கம் வேறு அல்ல. இந்த பிள்ளை பெரு விண்ணப்பத்துல, பிள்ளை சிறு விண்ணப்பத்துல அந்த நிறைய பெரிய பாடல் அதுல பாடுவார். இந்த இரக்கத்தை பத்தி சொல்றார். அந்த இரக்கம் தான் இறைவனுக்கு ஃபைனல் டெஸ்டினேஷன். அகண்ட வெளியில அன்பா இருக்காரு, சிற்சபையில அருள் உணர்வா தனிப்பெரும் கருணையா இருக்காரு.
ஆமா.
அந்த தனிப்பெரும் கருணைக்கு இரக்கம் இருக்கான்னா அந்த இடத்துல இரக்கம் என்பது கிடையாது. ஏன்னா தனிப்பெரும் கருணை ஒரு ஆன்மாவை தன்னிலைக்கு ஏற்றுவதற்கு துன்பத்தையும் கொடுக்கும், இன்பத்தையும் கொடுக்கும்.
மாத்தி மாத்தி பிளக்சுவேஷன் இருக்கும். அப்பதான்
இது அப்படி கிடையாது. இரக்கம்ன்றது ஜீவன்ல தன்னை ஒத்த ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்ற சத்தாருள் வைக்கப்படும். இந்த இடத்துல அதே அகண்ட வெளியில அன்பு இருப்பாகவும் நம் தலை நடுவுல சிற நடுவுல சிற்றபையில அருள் தனிப்பெரும் கருணை என்கின்ற அருள் உணர்வாகும்.
வைக்கப்படும். ஆ ஆ
இத்தோட ஆண்டவருடைய ஆண்டவர் வருகின்ற இது வந்து டெஸ்டினேஷன் பாயிண்ட் முடியல முடியல. அவர் வந்து மேலும் தானே ஜீவனா இருக்கும் போது அந்த அன்பு தத்துவத்தை எப்படி சிற்றபையில அருள் உணர்வாக்கி விளங்குகின்றார் செய்கின்றாரோ அதே போல இந்த பௌதிக உடல் இருக்கிற மனதுல வந்து இரக்கமாக அவர் வருகிறார், தன்னை இரக்கமாக்கி இருக்கிறார்.
ஆமா
அதனால்தான் என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாக வருவித்த இறைவா, இரக்கம் நீங்கள் என் உயிர் நீங்கும், இரக்கம் உருவில் என் உயிர் உருவும், இரக்கம் வேறு என் உயிர் வேறு அன்ன வேறு இல்லையே. இப்படி இந்த இரக்கத்தை பத்தி வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி யாருமே சொல்லலையே. சொல் சொல்லாததுக்கு காரணம் அவங்க யாரும் இந்த உலகத்துல வாழ விரும்பல, உள்ள போய் ஒடுங்கதான் விரும்பினாங்க.
ஆமா சார், ஆமா சார்,
தன்னுடைய பிறப்பு தன்னுடைய ஆமா தன்னுடைய பிறப்பிறப்பு துன்பத்தை முடித்துக் கொள்ள வேண்டும், முக்தி அடைந்துவிட வேண்டும்.
ஆமா நிச்சயம். ஆமா, உள்ள ஒடுங்கிறது தான்.
அதுதான் எல்லோருடைய ஆர்வம்.
ஆமா
அதை அதுக்கான வழி எல்லாருக்கும் சொன்னாங்க. எல்லோரும் வாங்க உள்ள ஒடுங்கிடுங்க, இந்த பிறப்பிறப்பெல்லாம் வேண்டாம்.
ஆமா, முக்தி முக்தின்றது அதான் ஒடுக்கம்.
ஆனா இறைவன் உருவ நிலை வேண்டும், உருவத்தில் வெளிப்பட வேண்டும் தானே உள்ளிருந்து உடலும் உயிரும் தாங்கி இத்தனை பிறப்பு எடுத்துருக்காரு.
அனுபவத்தை கொடுப்பதற்காக வந்துள்ளார்.
வாழ வந்திருக்கனால்தான் உயிர் உடல் உள்ளொளின்னு முத்தோற்றத்தோடு விளங்குகிறார். நாம எல்லாத்தையும் கொண்டு போய் பழைய நிலையிலே ஒடுக்கி விட்டுறோமே. அதனால்தான் எல்லா மார்க்கத்தையும் மறுத்து எழுந்தது சுத்த சன்மார்க்கம். இது உள்ளிருந்து விரி விரி விரிவது விரிவது அகம் அகப்புறம் புறப்புறம் விரிவது.
உயர்ந்த சன்மார்க்கம், உயர்ந்த நிலை.
மற்ற மார்க்கம் விரிந்த நிலையிலிருந்து ஒடுக்கி அனைத்தை ஒடுக்கி கொண்டு போய் உள்ள உள்ள ஒரு அடைக்கிறது.
ஆமா சார், ஆமா
அதனால இது வந்து இறைவனுடைய லட்சியத்துக்கு மாறுபட்டதாக இருந்தது.
ஆமா சார்.
அதுவும் இறைவன் சம்மதத்தினால்தான் இவ்வளவு காலம் விளங்கிக்கிட்டு இருந்தது.
ஆ ஆ
அந்த ஒரு ஆன்மீக பரிணாமம் தேவைப்படுது. ஆக அக ஆன்ம ஆன்ம உலகத்துல எதுவுமே தவறு அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
ஆ ஆ ஆ
அது வேண்டி இருந்தது, இது இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் தான் இது வந்த பிறகுதான் இதனுடைய பெருமை விளங்கும்.
ஆமா சார்.
அதனால்தான் பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அப்படின்றார் வள்ளல் பெருமான். அதனால எதுவுமே இறைவனுடைய திருவுள்ளத்துக்கு மாறுபாடாக நடக்கல, நடக்கின்றதும் இல்லை, நடக்க போவதும் இல்லை. எல்லாம் ஒரு ஒரு மெத்தட். அந்த மெத்தட்ல தான் வந்து ப்ராசஸ் ஆக்கி இந்த ஆன்மாக்களை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறார்.
ஆமா.
ஆக நம்ம உயிர்குலத்துக்கு தொண்டு செய்ய செய்ய செய்யதான் இந்த ஜீவ சாக்கிராதி அந்த சாக்கிரம் சொப்பனம் சுழித்த நிலைகளிலிருந்து திருவருள் தான் நம்மளை விடுவிக்குமே ஒழிய நம்ம நம்ம சுதந்திரத்தினால எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா நாம் நினை ஆமா நம்ம நினைத்த பிறவியை நாம எடுக்க முடியுமா?
ஆமா, எல்லாம் அவன் செயல்.
எடுக்க முடியாது.
முடியாது.
இல்ல நாம் நினைத்து இல்ல நாம் திட்டம் போட்டு இந்த இங்க இங்க வாழ வந்திருக்கோமா? தெரியாது.
இல்ல, கிடையாது.
நாம ஆமா நம்ம இங்க வாழ வரப்போறோம்னு கூட நமக்கு தெரியாது.
எல்லாம் அவன் அருள். தெரியாது.
தாயினுடைய அந்த யோனில வந்து வெளியில விழுந்த பிறகுதான் அந்த ஜனன வேதனையை கூட நம்ம அனுபவிக்கிறோம். அதுக்கு முன்ன செகண்ட் வரையில நமக்கு எதுவும் தெரியாது.
ஆமா, அதுவே வாழ வந்துள்ளது.
ஆமா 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 ஆமா
அப்படித்தானே சார்?
ஆமா அதேதான் வாழ வந்திருக்கிறது.
ஆமா, மிக்க நன்றி சார்.
இந்த வாழ்வு என் சரி பெருமானுக்கு பெருமானோருடைய இது அது.
மிக உயர்ந்த விளக்கம், விளக்கம் ரொம்ப அருமையா இருக்கு.
சரிங்க சரி
அதாவது நாம் செய்வதற்கு எதுவும் இல்லை, எல்லாம் இறைவன் செயல் அப்படின்றதை மிக சிறப்பாக உணர்த்தினீர்கள்.
யா கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். சரிங்க சரி. ஆமா ஆமா ஆமா
அனுபவத்தை பெறுவதற்காக அவரே வந்திருக்கின்றார். எல்லாம் அவருடைய செயல்,
ஆமா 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 ஆமா
அவருடைய தோற்றம், அவரே அவரே நமக்கு முடிவும் செய்வார்.
கண்டிப்பா கண்டிப்பா. செயலனைத்தும் அருள் ஒளியால் காண்க. இதுதான் அற்புதம்.
ஆமா சார், ஆமா சார். எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
சரி.
அதாவது விளக்கம் அருமை, அருமையான விளக்கம் சார்.
ஆமா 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 ஆமா. சரி சரிங்க சரிங்க சரி சரிங்க சரிங்க.
மிக்க தெளிவாக விளக்கினீர்கள். மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றிங்க நன்றி நன்றிங்க நன்றி.
தயவு தயவு தயவு.
தயவு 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 தயவு.
அருட்பெரு ஜோதி, அருட்பெரு ஜோதி.